ஆலங்குளம் ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா கோலாகலமாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பழைய காவல் நிலையம் அருகே ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா கடந்த பதினான்காம் தேதி கணபதி ஹோமத்துடன் முதல் கால யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. கும்பாபிஷேக விழாவின் சிகர நிகழ்வாக நேற்று பதினாறாம் தேதி திங்கட்கிழமை காலை நான்காம் கால யாகசாலை பூஜையுடன் யாகசாலையிலிருந்து கடம் புறப்பாடு நிகழ்வு நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மூலஸ்தான விமான கலசம் மற்றும் ஸ்ரீ மகா கணபதி, வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஸ்ரீ முத்தாரம்மனுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் தலைமை நிர்வாகியும் நெல்லை முன்னாள் எம்பியுமான எஸ் எஸ் ராமசுப்பு, மின்னல்குடி ராமசுப்பு மற்றும் விழா கமிட்டியார் செய்திருந்தனர். இந்த கும்பாபிஷேகம் விழாவில் முன்னாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அன்பு செல்வன் ஐஏஎஸ், நெல்லை தட்சிணமாற நாடார் சங்கம் தலைவர் ஆர் கே காளிதாசன், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில துணைத் தலைவர் கோல்டன் செல்வராஜ், தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன், நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கே ஆர் பி பிரபாகரன், ஊத்துமலை இளைய ஜமீன், தென்காசி மாவட்ட காங்கிரஸ் பொருளாளர் முரளிதரன் ராஜா, பாஜக மாநில செயற்குழு ஆலங்குளம் அன்புராஜ், அதிமுக பொதுக்குழு உறுப்பினர் ஆ மருதப்பபுரம் பாண்டியராஜன், தென்காசி மாவட்ட பஞ்சாயத்து கூட்டமைப்பு தலைவர் டி கே பாண்டியன், தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் பழனி சங்கர், கீழப்பவூர் திமுக ஒன்றிய செயலாளர் சீனித்துரை, டாக்டர் ரமேஷ், ஓய்வு ஆசிரியர் புலவர் சிவஞானம், அமமுக முன்னாள் மாவட்ட செயலாளர் எஸ் எஸ் என் சொக்கலிங்கம், கலா பத்மபாலா, ஆசிரியர் திருவேங்கடம், கோயில் பூசாரி மாணிக்க யோகீஸ்வரர், நடராஜன், மாரியப்பன், சுமோ சூரியன், செல்லக்குமார், சக்தி கணபதி, வடிவேல், திருமலைக்குமார், பாலமுருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் நெல்லை முன்னாள் எம்பி ராமசுப்பு, மின்னல்குடி ராமசுப்பு மற்றும் விழா கமிட்டியார் நன்றி தெரிவித்தனர்.
கொள்கிறோம்.